என் அன்பான இனிய உறவுகளே, அடடா அடடா, நாம் எப்போவோ சொன்னதுங்க, ஒவ்வொரு ஆளையாக mahanadi-யில் இறக்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நிவின் அம்மா வந்தாங்க, அடுத்து பார்த்தா ராகவ் வர்றாரு. இப்போ அடுத்து கங்காவுக்கு வளகாப்பு, வளகாப்புல நாத்தனா வராமல் இருப்பாங்களா என்ன? குமரனோட தங்கச்சியும் வர்றாங்க. ஏற்கனவே எங்கள் குமரன் வந்து குமரனையும் அவங்க தங்கச்சியும் நான் தான் வளர்த்தேன் அப்படின்னு சாரதா அம்மா சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி இப்போ என்ட்ரி கொடுக்குறாங்க. அடுத்து காவேரி மேடத்துக்கும் வளைகாப்பு நடத்த போகிறாங்க. அதுக்கு அஜயோட தங்கச்சி அந்த புள்ள முத்து முத்தான நல்ல புள்ளைங்க, நல்ல மனசு உள்ள புள்ள. அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா அவங்க அண்ணன் மாதிரி கெட்ட மனசு உள்ள புள்ள இல்லைங்க. அது விஜய் நம்ம தலைவர் தூக்கி வளர்த்த புள்ள இல்லையா, அது நல்ல மனசுக்காரி. அதனால அடுத்து அந்த பிள்ளையும் தான் இறக்க போகிறாங்க. வர்றேன் வா, ஒவ்வொருத்தவங்களா கொண்டு வரீங்க, ஏதோ கதையையும் புதுசு புதுசாக கொண்டு வந்தால் நமக்கு பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஆனாலும் இன்னும் ஒன்று, நீ எத்தனை பேரை எத்தனை கதையை கொண்டு வந்தாலும் டைரக்டரே எங்களுக்கு சம்மதம், ஆனால் எங்கள் வீக்காவை பிரிக்காமல் சேர்த்து வச்சே நீங்கள் கதை கொண்டு வரணும். அப்போ தான் நீங்கள் டிஆர்பியில் ஓஹோன்னு மேலே வந்துக்கிட்டே இருக்க முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறது சரியா தப்பான்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.
குமரனோட தங்கச்சியாக வர்றவங்க பேர் வந்து மகாலட்சுமிங்க. இப்போ சின்ன மருமகளை பார்த்தீங்கன்னா சரியான வில்லி கேரக்டருங்க. அம்மா பார்த்தீங்களாம்மா இந்த குட்டை கத்திரிக்காய் என்னென்ன வேலை பண்ணுறா அப்படின்னு தமிழ்ச்செல்வியை பற்றி ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்குங்க நம்ம ஈஸ்வரிக்கிட்ட. அந்த கேரக்டரில் நடித்தாங்க. ஆனால் இந்த கேரக்டரில் இங்கே குமரனுக்கு தங்கச்சியாக மாறியா சூப்பராக நல்ல கேரக்டராக தான் வர்றாங்க. அங்கே சித்ராவை செம்ம வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்துட்டாங்கன்னா நல்லபடியாக தான் நடிப்பாங்க. ஏன்னா அந்த கதை வேற இந்த கதை வேற இல்லையா. குமரனோட தங்கச்சி குமரன் மாதிரி தானங்க இருப்பாங்க. ஆனால் அங்கே அழகு செல்லம், அங்கே பார்த்தீங்களா நம்ம தலைவரை அப்படியே கையில் கடலை போட்டுக்கிட்டு அவ்வளோ அழகாக அப்படியே க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டு என்ன ஒரு அழகுங்க. அவங்களுக்கு இவங்க தங்கச்சி தான் வேணும் அப்படிங்கல பார்த்தீங்கன்னா தங்கச்சி வாமா வாமான்னு சொல்லி அழகாக பேசத்தான் போகிறாங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க, நான் இப்போ சொல்கிறேன். குமரனோட தங்கச்சியை வாங்க சிஸ்டர் வாங்க அம்மா அப்படின்னு அங்கே சாந்தியையும் அங்கே தங்கச்சியையும் போட்டு கலக்கு கலக்குன்னு நல்லா கலாய்ச்சி சூப்பராக நல்லா கலாய்ச்சி செம்மையாக நடிக்க போகிறாங்க நம்ம தலைவர் அப்படின்னு தாங்க தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you friends.